இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 4வது அதிகாரமானது மோயிசன் யாவே அந்த இஸ்ரேல் மக்களை பார்த்து கடைசியாக நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள், ஏனெனில் ஆண்டவருக்கு பயந்து வாழக்கூடிய உங்களை மென்மேலும் அவர் இந்த வாக்களித்த இந்த நாட்டிலே வாழச் செய்வார், அவர் உங்களோடு உடனிருப்பார் என்பதை விவரமாக எடுத்து வைக்கிறார். அது மட்டுமல்ல, இதோ கடவுளை தவிர வேற எந்த தெய்வத்தையும் சிலைகளை நீங்கள் வழிபடக்கூடாது. ஆண்டவர் முன்னிலையிலே அவர்தான் உங்களுக்கு தெய்வம், அவர் காட்டிய அந்த ஒரு வல்ல செயல்களையெல்லாம் நினைவு கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கும் உங்களுடைய மூதாதையருக்கும் அவர் செய்த அனைத்து செயல்களையும் உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அந்த தெய்வத்தை நீங்கள் முழு முழு முதலாக வழிபடுங்கள், அவருக்கு பயந்து நடங்கள் என்பதையும் விவரமாக இந்த அதிகாரத்தில் அவர் எடுத்து வைக்கிறார். மறுபடியும் நான் இந்த யோர்தானுக்கு அந்த சைடு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சில இடங்களை அவர்களுக்கு பிரித்து கொடுத்து கடைசியில் அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். என் அன்பு சகோதரமே, அன்பு நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உள்வாங்க வேண்டியது கடவுளுக்கு பயந்து நடக்கிறது என்பது மிக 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 முக்கியமானது. கடவுளுடைய, அதாவது தெய்வத்தின் மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் தொடக்கம். வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அதுதான் அடித்தளம். அந்த எண்ண ஓட்டம் உள்ளவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இப்பொழுதோ இஸ்ரவேலரே கேளுங்கள், நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வீர்கள். உங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையும் ஆக்கிக் கொள்வீர்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்வதோடு எதையும் சேர்க்கவும் வேண்டாம், அதிலிருந்து எதையும் நீக்கவும் வேண்டாம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன், அவற்றை பின்பற்றுங்கள். பாகல் பெயோரில் ஆண்டவர் செய்ததை உங்கள் கண்களால் கண்டீர்கள். பெயோரினுடைய தெய்வமாகிய பாகாலை பின்பற்றியவர்கள் உங்களிடையே இல்லாதவாறு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரால் அழிக்கப்பட்டனர்.
ஆனால் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்ட நீங்கள் இன்றும் வாழ்கிறீர்கள். தம் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கி கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடந்தால் அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். இந்த நியமங்களை கேள்வியுறும் அனைவரும் உண்மையில் இந்த பெரிய இனம் ஞானமும் அறிவாற்றலும் நிறைந்த மக்களை கொண்டது என்பர். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் அண்மையில் உள்ளது போல மக்களுக்கு மிகவும் நெருக்கமான கடவுளை கொண்ட வேறு பெரிய இனம் ஏதாகிலும் உண்டா? நான் இன்று நேர்மை மிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பெரிய இனம் ஏதாகிலும் உண்டா? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஒரேவில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நீங்கள் நின்ற நாளை மறந்துவிட வேண்டாம். அந்த ஆண்டவர் என்னிடம் மக்கள் கூட்டமைப்பை என் முன் கூடி வரச் செய்ய அவர்கள் என் வார்த்தைகளை கேட்க செய்வேன். அதனால் அவர்கள் இத்தரையில் வாழும் நாளெல்லாம் எனக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வார்கள். அவ்வாறே பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பார்கள் என்றார். நீங்களும் மலையடி வாரத்தில் வந்து நின்றீர்கள். மலை நின்று நெருப்பு எழும்பி வானம் மட்டும் எட்ட மலை முகட்டை காரிருளும் மேகமும் சூழ்ந்தன. நெருப்பிலிருந்து ஆண்டவர் உங்களோடு பேசினார். பேச்சு ஒலியை நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் உருவம் எதையும் காணவில்லை. குரல் மட்டும் கேட்டது. அப்பொழுது அவர் தம் உடன்படிக்கையை உங்களுக்கு அறிவித்து 10 கட்டளைகளை தந்து அவற்றை பின்பற்றும்படி ஆணையிட்டார். அவற்றை அவர் 2 கற்பலகைகளில் எழுதினார். நீங்கள் சென்று உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் கடைபிடிக்கும்படி உங்களுக்கு நியமங்களையும் முறைமைகளையும் கற்பிக்குமாறு எனக்கு கட்டளையிட்டார். ஒரேபு மலையில் நெருப்பினின்று ஆண்டவர் உங்களோடு பேசிய அந்த நாளில் நீங்கள் எந்த உருவத்தையும் காணவில்லை. எனவே மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் அழிவுக்கு உள்ளாகாதபடி சிலைகளை செய்யாதீர்கள். ஆண் அல்லது பெண், நிலத்தின் விலங்குகள் அல்லது வானத்து பறவைகள், தரையில் ஊர்வன அல்லது தரைக்கு மேலே நீரில் வாழும் மீன்கள் போன்ற எந்த உருவத்திலும் சிலைகளை செய்யாதீர்கள். மேலும் வான் நோக்கி கண்களை உயர்த்தி கதிரவன், நிலா, விண்மீன்கள், வான் படைகள் ஆகிய நீங்கள் கண்ணால் காணும் பொருட்களுக்கு முன் மண்டியிட்டு வணங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள்.
ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வானத்துக்கு கீழுள்ள எல்லா மக்களினங்களுக்கும் பணிபுரியவே அவற்றை ஏற்படுத்தியுள்ளார். இன்று இருப்பது போல் நீங்கள் அவரது உரிமை சொத்தான மக்களாகும்படி இரும்பு சூளையாகிய எகிப்திலிருந்து உங்களை கூட்டி வந்தவர் ஆண்டவரே. ஆனால் உங்களின் செயல்களுக்காக ஆண்டவர் என்மேல் சினம் கொண்டார். நான் யோர்தானை கடந்து போக மாட்டேன் எனவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு உரிமை சொத்தாக கொடுத்திருக்கும் அந்த வளமிகு நாட்டுக்குள் நான் நுழைய மாட்டேன் எனவும் ஆணையிட்டு கூறினார். ஏனெனில் நான் இப்பகுதியிலேயே இறப்பேன், யோர்தானை கடந்து செல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் கடந்து அந்த வளமிகு நாட்டை உடைமையாக்கிக் கொள்வீர்கள். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையை மறந்து விடாதீர்கள். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்டபடி எந்த ஒரு உருவத்திலும் உங்களுக்கென சிலையை செய்யாதபடி கவனமாயிருங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர். அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன். நீங்கள் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் பெற்று நாட்டில் நெடுநாள் வாழ்ந்தபின் இழி செயல்கள் புரிந்து ஏதேனும் ஒரு உருவத்தில் சிலையை உருவாக்கி உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக தீயதை செய்து அவருக்கு சினமூட்டுவீர்களாயின் இன்றே விண்ணையும் மண்ணையும் உங்களுக்கு எதிராக சான்றுகளாக ஏற்படுத்துவேன். நீங்கள் யோர்தானை கடந்து சென்று உடைமையாக்கி கொள்ளப் போகும் அந்த நாட்டிலிருந்து விரைவில் முற்றிலும் அழிந்து போவீர்கள். நீங்கள் அங்கு நெடுநாள் வாழ மாட்டீர்கள், மாறாக வேரோடு சாய்க்கப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை மக்களினத்தாரிடையே சிதறடிப்பார். அவர் உங்களை கொண்டு சேர்க்கும் அந்த வேற்றினத்தாரிடையே உங்களில் எஞ்சிருப்பவர் எண்ணிக்கை மிக சிறியதாக இருக்கும். அங்கு மரத்தாலும் கல்லாலுமான மனிதனுடைய கையால் செய்யப்பட்ட தெய்வங்களை வழிபடுவீர்கள். அவற்றால் காணவோ கேட்கவோ உண்ணவோ நுகரவோ முடியாது. ஆனால் அங்கு நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நாடினால், உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேடினால் அவரை கண்டடைவீர்கள். உங்களுக்கு பெரும் துயர் உண்டாகும் பொழுது இவ்வார்த்தைகளின் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இறுதி நாட்களில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி அவரது குரலுக்கு செவி கொடுப்பீர்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன். அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார். உங்கள் மூதாதையரோடு அவர் ஆணையிட்டு செய்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். உங்களுக்கு முற்பட்ட பண்டைய காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ? அல்லது இதுபோல் கேள்விப்பட்டதுண்டோ? நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்கும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களினமாவது வாழ்ந்ததுண்டா? அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல் சோதனைகள், அடையாளங்கள், அருஞ்செயல்கள், போர், வலிமை கை, வலிய கை, ஓங்கிய அந்த புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தனக்கென உரிமையாக்கி கொள்ள முன் வந்த தெய்வம் வேறு உண்டா? ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இல என நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக இவை உங்கள் கண்முன் நிறைவேற்றப்பட்டன. நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வானின்று வந்த அவர் தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார். தமது பெரும் நெருப்பை மண்ணுலகில் நீங்கள் காண செய்தார். அந்நெருப்பினின்று வந்த அவரது வாக்கை நீங்கள் கேட்டீர்கள். உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதாலும் அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரபினரை தேர்ந்து கொண்டதாலும் அவரே முன்னின்று தமது பேராற்றலுடன் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். உங்களை விட ஆற்றலும் வலிமையும் மிகுந்த வேற்று இனத்தாரை உங்கள் முன் நின்று துரத்தவும் உங்களை அவர்களது நாட்டிற்குள் இட்டுச் சென்று இன்று உள்ளது போல் அதை உங்களது உரிமை சொத்தாக தரவுமே கூட்டி வந்தார். மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இல்லை என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் அந்த நாட்டில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். அப்பொழுது மோசே யோர்தானுக்கு கிழக்கே 3 நகர்களை குறித்து கொடுத்தார். முன் பகையின்றி தவறுதலாக தன் தோழனை கொன்றுவிட்ட எவனும் இந்த நகர்கள் ஒன்றினுள் ஓடி புகுந்து அடையாளம் பெற்று உயிர் தப்புமாறு இந்நகர்களை குறித்தார். ரூபன் குலத்தை சேர்ந்தவர் எல்லையில் பாலை நில சமவெளியில் உள்ள பெட்சேர், காத்து குலத்தை சேர்ந்தவர் எல்லையில் உள்ள கிளையத்தின் ராமோத்து, மனாசே எல்லையில் உள்ள பாசானின் கோலான் ஆகிய நகர்களே அவை. இஸ்ரேல் புதல்வரின் முன்னிலையில் மோசே அளித்த சட்டம் இதுவே. இஸ்ரேல் புதல்வர் எகிப்திலிருந்து வெளியேறிய போது மோசே அவர்களுக்கு அளித்த சான்றுகள், நியமங்கள், முறைமைகள் இவையே. யோர்தானுக்கு கிழக்கே பெத்பகோருக்கு எதிரே உள்ள சமவெளியில் எஸ்போனில் வாழ்ந்த எமோரியனுடைய அரசனாகிய சீகோனின் நாட்டில் இது நிகழ்ந்தது. மோசேயும் இஸ்ரேல் புதல்வரும் எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வரும் வழியில் சீகோனையும் அவன் நாட்டையும் முறியடித்திருந்தனர். அவர்கள் அவனது நாட்டை தங்களது உடைமையாக்கியிருந்தனர். மேலும் பாசானில் அரசன் ஓகின் நாட்டையும் யோர்தானுக்கு கிழக்கே வாழ்ந்த எமோரியனுடைய 2 அரசர்களையும் முறியடித்திருந்தனர். அர்னோன் ஓடை கரையிலுள்ள அரோயர் முதல் எர்மோன் என்ற சிரியோன் மலை வரையிலும் யோர்தானுக்கு கிழக்கே உள்ள ராபா அனைத்தையும் பிஸ்காவிற்கு கிழக்கே தாழ்வாக இருக்கும் அரபா கடல் வரைக்கும் அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.